அப்பதான் தூங்குற மாதிரி நடிக்காத, நானும் நம்புற மாதிரி நடிச்சிருவேன். அப்புறம் உன் தொப்பையில சங்கு ஊத போறேன், இதா ஊத போறேன்.
அவதான் செவ்வாழை பழம் ஆயிரம் ரூபாய் பணம் கொலையோட தட்டு வெட்டுமல்ல.
தாரா நடிப்ப எங்கிட்டயே ஆக்டிங்கா? தா தண்ணிய ஊத்திடுவேன், மூஞ்சில ஊத்திடுவேன்.
அண்ணே வேணாண்ணே, கிளவி செத்துக்கிட்டு போயிரும்.
அட கிளவினாலும் கோவிக்கல, தண்ணி ஊத்துனாலும் கோவிக்கல, என்னன்னு பாரா.
சும்மா குடிக்கிற கையாட்டாதடா.
அண்ணே அண்ணே, அப்பதான் அப்பதான் ஆஸ்பத்திரி கூட பாத்துருவாங்க.
நாடகமாடா ஆடுறீங்க களவாணிகளா? என்னை விட்டுட்டு போயிட்டாடா முண்டா, தெரியல உனக்கு? என்னடி சொன்ன முண்டா? நீ என்ன சொன்ன? எங்க ஐயா வைக்க முதக்கல என்னடி சொன்ன நீ? அழாத பையன் உன்னைய கரை சேர்க்கத்தான் இந்த மூணு உசுரான இருக்க, உன்னைய கரை சேர்த்துட்டா சாவேன்னு சொன்னில்ல. எங்க அம்மா போய் சேர்த்துட்டு இப்ப நான் ரெடி பண்ண சொல்லிடி பண்ண. பத்து வருஷம் இருப்பேன், பதினஞ்சு வருஷம் இருப்பேன், இருபத்தஞ்சு வருஷம் இருப்பேன், பொய்ய சொல்லிவிட்டியா கள்ளி. உன் பிள்ளைய காலேஜ் கொண்டு சேர்க்கிற வரல உசுர எடுத்துட்டு போற வரல உசுக்கு சேர்த்துருவேன் சொன்னால, சொல்லிட்டு சிரிச்சால நான் நம்பிட்டாடா. இப்ப நான் என்ன செய்ய? சுப்புத்தாய் சுப்புத்தாய், எதிரி எதிரி தாய எதிரி என்ன பெத்தால போட்ட முன்ன நாய என் தாய என்ன பெத்தால நான் என்னடா செய்வேன்? நான் என்ன செய்வேன்? விட்டுவிட்டு போயிட்டாடா நாய தாய.
மாட விளக்க யாரு இப்போ தெருவோரம் ஏத்துனா?
அம்மா என்ன பெத்தால போச்சுடா போச்சுடா.
மாட விளக்க யாரு இப்போ தெருவோரம் ஏத்துனா? மல்லிய பூவ யாரு இப்போ வேலியில சூட்டுனா? கிழக்க விடியிலே மேக்காலதான் கருத்துருமா ஆத்தாடி. பொத்தி வளர்த்தது போதுமா, என்ன ஒத்தையில் விட்டது நியாயமா? நீ ஓஞ்சி நின்னது ஏதம்மா, இப்ப சாஞ்சு கிடக்குறதாங்குமா? மாட விளக்க யாரு இப்போ?